இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கே தெரியும், சோற்றுக்கற்றாழை. இந்த சோற்றுக்கற்றாழைக்கு நாருங்கற்றாழை, குமரி என்ற பெயர்களெல்லாம் இருக்கிறது. இதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா அழகு சாதன பொருள்கள், பொரு அழகு சாதனத்துக்கு இது க்ரீமாக பயன்படுத்துகிறாங்க. அதே போல் இதோடைய இதோடைய மடலை ஒடித்து மேலே தோலை சீவிடணும். அந்த தோலை சீவி உள்ளுக்குள்ளே இருக்க ஜெல்லை, உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஜெல்லை, இந்த நொங்கு மாதிரி இருக்க ஜெல்லை எடுத்து ஏழு தடவை அலசிட்டு அதை வந்து கற்கண்டு சேர்த்து துண்டு துண்டாக வெட்டி கற்கண்டு சேர்த்து டெய்லி ஒரு அஞ்சு பீஸு நம்ம சாப்பிட்டுட்டே வரும்போது வயிற்றுப்புண், உடல் வெப்பம், வயிற்றுப்புண், உடல் வெப்பம், மூத்திர எரிச்சல், வயிறு எரிச்சல், உடல் உஷ்ணம் இது எல்லாத்தையும் கம்மி பண்ணும். இந்த ஜெல்லை ஏழு தடவை அலசி இதை மிக்சியில் போட்டு அடித்து கற்றாழை ஜூஸாக குடித்தா யூரின் நல்லா கூலிங்காக போகும். உடம்பு ந உடல் வெப்பமாக இருக்கிற உடல் குளிர்ச்சியாகும். அங்கங்கே உடம்புல இருக்கிற கட்டிகள் கட்டிகள் கொப்பளம் இதெல்லாம் கம்மியாயிடும். தோல் வியாதிகள், சரும வியாதிகள், வாத ரோகங்கள், கப சம்பந்தமான நோய்களெல்லாம் குணமாகும். இதை உடல் முழுவதும் நல்லா தேய்ச்சி குளித்து நம்ம கு வாரத்துக்கு ரெண்டு தடவை குளிச்சுட்டு வந்தோம்னா உடல் வந்து நல்லா அழகு பெறும். சரும நோய்கள், மங்கு மாசு க இவையெல்லாம் நீங்கும். இதோடைய சோற்றுக்கற்றாழையை வந்து தலைக்கு தேய்ச்சி லேசாக தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வரும்போது சருமம் ரொம்ப மென்மையாகும். இது ரொம்ப குளிர்ச்சி உள்ள பொருளுங்கிறதால ரொம்ப பார்த்து கையாளணும். கொஞ்சம் வெகு வெகுப்பான சுடு தண்ணியில் குடிக்கிறது ரொம்ப நல்லது. இதை வந்து தலையில் தேய்ச்சிக்கிட்டு கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு குளிக்கலாம். இதில் வந்து தைலம், குமரி தைலம், குமரி எண்ணெய்னு காய்ச்சுறாங்க. முடி முடி கூந்தலுக்கு, சோற்று கற்றாழைக்கு கூந்தல் வளர்ச்சிக்கு நல்ல கேச பிரகாசமாக இருக்கும்.
முடி நல்லா கருப்பாக மாறும். இதுக்கு வந்து இந்த சோற்றுக்கற்றாழை ரொம்ப பயன்படுது. இந்த சோற்றுக்கற்றாழையில் சமையல்லாம் பண்ணலாம். குழம்பு வைக்கலாம், சோற்றுக்கற்றாழை குழம்பு வைக்கலாம், கூட்டு செய்யலாம். ஏதோ மாதத்துக்கு வாரத்துக்கு ரெண்டு தடவை ஒரு தடவை செஞ்சு சாப்பிடும்போது உடலில் இருக்க கழிவுகள் உடல் சுத்தமாகும். உடலுக்கு நல்லா. அதே இதுக்கு வந்து மெயினாக பெண்களுக்கு இது ரொம்ப ரொம்ப விசேஷமான கற்றாழை இது பெண்களுக்கு. அதாவது இது குமரின்னு வச்சுருக்காங்க. குமரிங்கிறது வந்து நல்லா இளமையாக வைக்கக்கூடிய இது வந்து ஒரு கற்றாழை வந்து ஒரு காயகல்ப மூலிகை தான். காயகல்ப மூலிகையில் கற்றாழை வந்து செங்கற்றாழை இருக்குது. அதில் வந்து ரெட் ஆலிவர்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஜூஸ் இருக்குது, ரெட் ஆலிவேரா ஜூஸ். அதில் வந்து நிறையா பயன்படுத்துகிற மூலிகை அது காயகல்ப மூலிகை. சித்தர்கள் பயன்படுத்துகிற சிகப்பு கற்றாழை. அந்த சிகப்பு கற்றாழையை நம்ம டெய்லி சாப்பிட்டுட்டு வந்தால் ம உடல் வந்து நல்லா கல் தூண் போல் மரணமில்லாத வாழ்க்கை வாழ்கிற வாழ்ந்திருக்காங்க சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அது எல்லா நோயும் குணப்படுத்தும் அந்த ரெட் ஆலிவேரா. அதுக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்குது. உடம்பை ரொம்ப கழிவுகள்லாம் வெளியேற்றி சுத்தம் பண்ணக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. இந்த சோற்றுக்கற்றாழை திஷ்டிக்கு நம்ம வீட்டு வாசப்படியில் முன்னாடி கட்டு கட்டும்போது நம்ம வீட்டுக்குள்ளே வர நெகட்டிவிட்டிலாம் இதை உறிஞ்சிக்குது. அதாவது தீய சக்தியெல்லாம் இதை எடுத்துக்கிட்டு நல்ல நல்ல சக்தியை மட்டும்தான் நம்ம வீட்டுக்குள்ளே அது வச்சுருக்கோம். இதை கந்திஷ்டிக்கு இது கட்டலாம். இது நம்ம வீட்டுக்கு வீட்டுக்கு பின்னாடி வளர்த்தா அப்பப்போ எடுத்து நாம் யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி எடுத்து நாம் வந்து உடம்புக்கு தலைக்கு இதெல்லாம் தேய்ச்சி குளிச்சிக்கலாம். திஷ்டிக்கு கட்டு கட்டுறது ரொம்ப விசேஷமானது. இதில் வந்து இதில் வந்து பேதிக்கு பே பேதிக்கு வந்து ஒரு ஜெய்நீர் த சித்தர்கள் தயார் பண்ணுவாங்க. இது வந்து குமரி ஜெயநீர்னு. அந்த அந்த ஜெயநீர் வந்து நாம் இப்போ பருகிட்டு வரும்போது ரெண்டு தடவை மூணு தடவை பேதி ஆகும். அதிலே வந்து வாத ரோகங்கள் எல்லாமே உடம்புல இருக்க வாதங்கள்லாம் இது வெளியேற்றிடும். அது சித்தர் முறைப்படி அந்த ஜெயநீரை வந்து செ செய்யணும். குமரி ஜெயநீர்னு தனியாக இருக்குது. இதுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. இந்த சோற்றுக்கற்றாழையில் வந்து உப்பு செய்யலாம். இதுக்கு உப்பு எடுக்கிற சித்தர்கள் வந்து இதில் தனியாக உப்பு தயார் பண்ணுவாங்க. அந்த உப்பை போ போ போட்டு இளநீரில் போட்டு சாப்பிடும்போது மூத்திர எரிச்சல், நீர் எரிச்சல், நீர் கடுப்பு, நீர் அடைப்பு இவையெல்லாம் இது வந்து குணமாக்குது. இப்போ அந்த சோற்றுக்கற்றாழையில் இப்போ பல நாடுகளில் வந்து ஏக்கரா கணக்கில் இது பயன்படுத்துகிறாங்க. இது ஷாம்பாக சோற்றுக்கற்றாழையில் பார்த்தீங்களா காதி கிராஃப்ட்டு, காதி விவசாய கடையில் காதி கிராஃப்ட் கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா சோத்து கற்றாழை ஷாம்புன்னு கேட்டாவே பச்சை கலரில் கொடுப்பாங்க. அது ரொம்ப இயற்கையானது. நம்ம முடியை வந்து கேசத்தை ரொம்ப சரும பராமரிப்புக்கு ரொம்ப மென்மையாக இருக்கும். அதனால் இதை நீங்கள் வீட்டில் வந்து வளர்த்து பயன்பெறுங்க. வீட்டு வாசற்படியில் கட்டி உங்கள் கண் திருஷ்டியெல்லாம் இது விலக்கக்கூடிய சக்தி வந்து இதுக்கு நிறையா இருக்குது. எவ்வளோ பெரிய திருஷ்டியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கெட்ட ச சக்தியாக இருந்தாலும் வீட்டு வாசப்படி முன்னாடியே நீங்கள் கட்டி வச்சிடணும். கட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அந்த தீய சக்தியெல்லாம் அது உறிஞ்சி எடுக்கும். உறிஞ்சி எடுக்க எடுக்க பார்த்தீங்கன்னா அது கொஞ்ச நாள் அப்படி வாடின மாதிரி வாடி போயிடும். காஞ்ச மாதிரி ஆகி ஆயிட்டாவே அது நெகட்டிவிட்டியெல்லாம் இது உறிஞ்சி எடுத்துருதுன்னு அர்த்தம். உடனே நீங்கள் அதை எடுத்து பிடுங்கி ஒரு நீ நீர் போ போகிற ஓடையில் வீசிட்டு மறுபடியும் ஒரு சோற்று கற்றாழை கொண்டு வந்து வேரோடு மா இதை வந்து மாட்டணும். இதுக்கு வந்து சாகானங்கைன்னு கூட ஒரு ஒரு பேர் இருக்குது. பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா செடி கொடியெல்லாம் இப்போ பிடுங்கி வெளியே போட்டிங்கன்னா உடனே காஞ்சிரும். ஒரு ரெண்டு மூணு நாள் இந்த மாதிரி காஞ்சிடும். ஆனால் சோற்று கற்றாழை நீங்கள் பிடுங்கி கீ கீழே போடும்போது அது அவ்வளோ சீக்கிரம் அது வாடாது, வதங்காது, சாகாது. அதுக்கு இது சாகா சாகா மூலிகைன்னு இதுக்கு ஒரு பேர் உண்டு. அது ரொம்ப நாள் காற்றுலேயே காற்றுலேயும் வாழக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. மண்ணுலேயும் வாழக்கூடிய சக்தி, நீரில் வாழக்கூடிய சக்தி, ஆகாயத்தில் வாழக்கூடிய சக்தியெல்லாம் இந்த சோற்று கற்றாழைக்கு இருக்குது. இன்றைய உடலை வந்து இளமையாக வைக்கும் தன்மை இதுக்கு இருக்குது. இதை வந்து காய வச்சு பொடி பண்ணி இது இதில் வந்து அழகு சாதன பவுட்ரு இது ஒரு ஒரு மென்மையாக தயார் பண்ணுற தயார் பண்ணுவாங்க சித்த முறைப்படி. அது பார்த்திங்கன்னா பரி கண்ணுசாமி பரிமள சாஸ்திரத்தில் இந்த சோற்று கற்றாழைக்கு சிறப்பான அழகு சாதனம்லாம் வைத்தியர் கொடுத்துருப்பாரு. அதனால் நீங்கள் நீங்கள் சோத்துக்கற்றாழை ஷாம்புன்னு வெளியே கூட நீங்கள் கேட்டு வாங்க, விலை அதிகமாக போட்டு வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. பெரிய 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 கம்பெனியெல்லாம் விலை அதிகமாக சோற்று கற்றாழை ஷாம்பு விற்கிறாங்க. இரநூறுவா, முந்நூறுரூவா, நானூறுரூவா, ஆயர்ரூவா இப்படிலாம் விற்கிறாங்க. அதையெல்லாம் விட்டுட்டு உங்கள் வீட்டிலே இதை வளர்த்து நீங்கள் அப்பப்போ ப பயன்படுத்திட்டு வரும்போது உங்களுக்கு வந்து ஒரிஜினலாக கிடைக்கிது. உங்களுக்கு சோற்று கற்றாழை ஷாம்பு வந்து ஒரிஜினலாக கிடைக்கிது. நீங்கள் இயற்கையான ஒரு குளியலை வந்து நீங்கள் குளியலாம். குளியல் சாதன பொடியாக இதை உபயோகப்படுத்தலாம். சோற்று கற்றாழை சோப்பு வீட்டிலே தயார் பண்ணலாம். நீங்கள் நிறையா அது இது இருக்குது, அது இருக்குது.
வீட்டில் எப்படி இயற்கையான சோப்பு சோற்றுக்கற்றாழை ஜெல்லில் எப்போ தேங்காய் எண்ணெயை வச்சு சோ சோற்றுக்கற்றாழை ஜெல்லை வச்சு வீட்டிலே வந்து சோப்பு தயார் பண்ணி ரெண்டு மூணு நாளில் அது ஒரு வாரம் மேக்ஸிமம் அந்த சோப்பு ரெடி ஆயிரும். அதுக்கு தனியாக வந்து டையெல்லாம் வந்து நீங்கள் ஷிப்கார்ட்டு இதே போல் அமேசான்லாம் அந்த டை விற்கிறாங்க, சோப்பு ஊற்றி வைக்கிற டை. அதில் வந்து நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய், இயற்கையான தேங்காய் எண்ணெயில் இந்த ஜெல்லை கரைச்சி அந்த டையில் ஊற்றி நீங்கள் சோப்பு நீங்களே தயார் பண்ணி இன்னும் சில மூலிகைலாம் போட்டு நீங்களே சோப்பு தயார் பண்ணி வீட்டில் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு குளிக்கும்போது
பேரழகி கிளியோபட்ரா இந்த சோத்துக்கத்தாழையை அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. கழுதைப்பால், பன்னீர் இதை வச்சு தான் அவங்க குளித்து அவங்க அழகுக்கு இதுவே ஒரு காரணமாக இருந்திருக்கு. அந்த கிளியோபட்ராவுடைய அழகுக்கு மெயினான காரணம் இந்த சோத்துக்கத்தாழை தான். சோத்துக்கத்தாழையை நீங்கள் வீட்டிலே வளர்த்து பயன்படுத்துங்க, ரொம்ப நன்மை தரும். இந்த சோத்துக்கத்தாழை ஜெல்லை துண்டு துண்டாக அரிஞ்சு நீங்கள் சாப்பிடும்போது எல்லா நன்மையும் கிடைக்கும்.